வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான ரீஇன்ஸ்பெக்ஷன் இன்ஸ்பெக்ஷன் நடக்கிறதா அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் அறிவித்த அறிவிப்பை நம்ம பார்த்தோம். அதற்கு எதிர்வினையாக சில கோரிக்கைகளை வலியுறுத்தி அறப்போரும் நம்ம வச்சிருந்ததை பார்த்துருப்பீங்க. அந்த கோரிக்கைகளுக்கு பிறகு இப்போ ஒரு அப்டேட் நடந்திருக்கு. ஒரு சின்ன வெற்றின்னு சொல்லலாம். அந்த வெற்றிக்கு காரணம் நீங்க தான், அறப்போருடைய தன்னார்வலர்கள், அப்புறம் உள்ள வெளியில இருக்கக்கூடிய நல்ல நல்ல பேராசிரியர்கள், அவங்க ஒரு பெரிய காரணம். இதை கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. ஒரு மாற்றம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்பாக நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் திரு பிரகாஷ் அவர்கள் கூடுதல் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். நமது எதிர்வினை கடிதத்துக்கு பிறகு நடக்க போற இன்ஸ்பெக்ஷன் முழுமையாக வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற அறிவிப்பையும் அது எப்படியெல்லாம் செய்யணுன்ற அறிவிப்பையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. முதல்ல இந்த செய்திகளை போன காணொலியை எங்கெல்லாம் கொண்டு போனீங்களோ அதை விட கூடுதலான கல்லூரி நிர்வாகத்துக்கு இந்த காணொலியை கொண்டு போங்க. ஏன் அப்படின்னா அந்த அறிவிப்புல சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒன்று, இந்த அறிவிப்பின்படி as inspection may take places in multiple departments simultaneously, appropriate arrangement must be made to ensure uninterrupted recording of all such activities. இந்த ஆய்வு என்பது வேறு வேறு இடங்களும் ஒரே நேரத்தில் ஆய்வுகள் செய்யப்படும். அப்போ அதையும் பேரலாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுங்க. The entire video footage of the inspection must be copied C D or pen drive to hand over to the chairperson. யார் இன்ஸ்பெக்ஷன் டீம் இன்சார்ஜோ அவங்கள்ட்ட அது ஒரு காப்பி முழுமை அடையும் போது, இன்ஸ்பெக்ஷன் முழுமை அடையும் போது கொடுக்கப்படணும் அப்படின்னு இருக்காங்க. அதே போல இந்த லேபாரட்டரி அண்ட் எக்யூப்மெண்ட்லாம் மஸ்ட் பி ஃபுல்லி ஃபங்க்ஷனல். மீண்டும் வலியுறுத்துகிறேன், அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் சார்பாக மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது, இந்த லேப் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லி ஃபங்க்ஷனலாக இருக்கணும், அது டெமான்ஸ்ட்ரேட் பண்ணப்படணும் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த இன்ஸ்பெக்ஷன் ஸ்மூத் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் வழியில, அதாவது வெளிப்படைத்தன்மையோட முற்றிலுமாக இது நடக்கணும் அப்படின்றத குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இதனால என்ன பெரிய மாற்றங்கள் வந்துடும் அப்படின்னு சில கேள்விகள் வரலாம். வரவிருக்கக்கூடிய இன்ஸ்பெக்ஷன்ல இந்த ப்ராசஸ்ல ஒரு முந்நூறு பேருக்கு மேல இந்த இன்ஸ்பெக்ஷன்ல ஈடுபடுத்தப்பட போறதா கேள்விப்படுறோம். அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அஃபிலியேஷன்ல முதல் முறையா நடக்கக்கூடிய செயல்பாடுகள் இது. ஒரு நியாயமான முறையில வெளிப்படைத்தன்மையோட நடக்கணுன்றது எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லை. முந்நூறு பேரை பயன்படுத்தக்கூடிய முதல் இன்ஸ்பெக்ஷனும் இதான், வீடியோவாக ரெக்கார்ட் பண்ண போறக்கூடிய முதல் இன்ஸ்பெக்ஷனும் இதான். இந்த ஆவணங்கள் என்றைக்குமே அழியப்பட போறதும் இல்லை. அப்போ ஒரு கல்லூரி நிர்வாகம் இந்த நிமிடம் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, அந்த சேர்மன் பெரும்பாலும் டாப்ல அந்த கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ்ல டாப் இருந்ததில் டிஎம்கே ஏடிஎம்கே கல்லூரிகள் அந்த மற்ற ஆளுங்களையும் பார்த்துருப்பீங்க. அந்த டாப் மேனேஜ்மெண்ட் நினைச்சா இந்த நிமிஷம் நினைச்சா கூட மாணவர்களுக்கு இந்த ஆண்டுல இருந்து நாங்கள் நல்ல படிப்பை கொடுக்க போறோம்னு உறுதிப்படுத்தினா கூட நல்லா இருக்கும். ஒருவேளை அதை டிசிஷன் எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த ஆண்டுக்கு அஃபிலியேஷன் நம்ம முடிஞ்சதுக்கு பிறகு கவுன்சிலிங் நடக்க போகுது. அந்த கவுன்சிலிங்ல பிளாக் லிஸ்ட் செய்யப்படலாம். பிளாக் லிஸ்ட் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இந்த வருஷம் அட்மிஷனே நடக்காது அந்த கல்லூரிகள்ல. அந்த கல்லூரி அட்மிஷன் நடக்கலன்னா அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டாவது வருஷத்துக்கு ஸ்டூடெண்டே இருக்க மாட்டாங்க, தேர்ட் இயருக்கு ஸ்டூடெண்டே இருக்க மாட்டாங்க. இந்த கல்லூரிகளுக்கான ஒரு பெரிய எச்சரிக்கையாக தான் இதை நம்ம பார்க்குறோம். பைசா அடிக்கிற மிஷினா மட்டுமே இந்த கல்லூரிகளை பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை தாண்டி மாணவர்களுக்கான எதிர்காலத்தை கொடுக்கறது, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான நல்ல கல்வி அறிவை கொடுக்கக்கூடியது, இது இந்த தமிழ்நாட்டு மாணவர்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு, தமிழ்நாட்டு சமூகத்துக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு இந்த கல்லூரி நிர்வாகம் இந்த நிமிஷம் நினைச்சதுன்னா நல்ல விதமா அது நடக்கும். அப்ப இந்த காணொலியை இந்த கல்லூரி நிர்வாகத்தை கொண்டு போங்க. பேராசிரியர்கள் எல்லாம் அதே போல சில பிரின்சிபல்ஸ் அந்த குரூப்புக்குள்ளெல்லாம் சண்டை நடந்ததா கேள்விப்பட்டோம். ஒருவேளை பிரின்சிபலே எலிஜிபிள் இல்லாத பிரின்சிபல்லாம் கல்லூரிகளில் இருக்கிறாங்களோ என்னமோன்னு அவங்களுக்குள்ள வெளியில தெரிஞ்சிருச்சோ என்னமோ. இதெல்லாம் நமக்கு இது போக போக தான் தெரியும். ஆனால் இந்த வெற்றி முற்றிலும் உங்களுக்கானது, உங்களுடைய பங்களிப்புனால தான் இது சாத்தியமாயிருக்கு. இந்த காணொளிகள் இதற்கு பிறகு எந்த மோசடிகளும் நடைபெறாவண்ணம் தடுக்கும் நம்ம நம்புகிறோம். வரவிருக்கக்கூடிய கவுன்சிலிங்ல இந்த தகுதியற்ற தரமற்ற கல்லூரிகளில் பிளாக் லிஸ்ட் பண்ணப்படணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு இந்த இன்ஸ்பெக்ஷன் முழுதும் டிரான்ஸ்பரண்டா நடக்கணும். நடக்க போற இன்ஸ்பெக்ஷன் முற்றிலும் வெளிப்படைத்தன்மையோட நடந்து வரவிருக்கக்கூடிய இன்ஜினியரிங் மாணவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவருடைய பெற்றோர்களுக்கும் ஊக்கம் தரும் வகையில இந்த இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்னு நம்ம நம்புறோம். தரமற்ற தகுதியற்ற கல்லூரிகள் வரவிருக்கக்கூடிய கவுன்சிலிங்லேருந்து பிளாக்லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு நம்புறோம். அதுவரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.